அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் மிக மிக முக்கியமான நாள். முருகனை வழிபடக்கூடிய அனைவருக்கும் இந்த நாள் மிக முக்கியமான நாள். ஏன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கூட சேர்ந்து வரக்கூடிய சஷ்டி ப்ளஸ் கார்த்திகை விரதமும் இன்றைய தினம் இருக்குது. இன்று பங்குனி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறதே முருகனுக்கு ரொம்ப உகந்த மாதம். ஏன்னா தெய்வீக திருமணங்கள் எல்லாம் இந்த மாதத்துல தான் நடைபெற்றன. பங்குனி உத்தரம், அந்த பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய பங்குனி உத்தரம் முருகர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான வழிபாடு. அதனால இன்றைய தினம் நம்ம எக்காரணத்தை கொண்டும் தவறவிடக்கூடாது. ஒரு எளிய முருகனுடைய வழிபாடாவது ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த ஷடாட்சர மந்திரத்தையாவது நீங்க ஆறு முறை இன்னைக்கு உச்சரிக்கணும். ஏற்கனவே இதற்கு முன்பு நான் ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். வெற்றிலை தீபம் ஏற்றி ஒரு மஞ்சள் கயிறுல ஆறு முடிச்சுகள் போட வேண்டும். அதை ஆறு நாட்கள் நம்ம வந்து கட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்காதவங்க தயவு செஞ்சு போய் அதை பாருங்க. ரொம்ப எளிய எளிமையான வழிபாடு, ஆனால் சக்தி வாய்ந்த வழிபாடு. அதையும் நீங்க இன்னைக்கு இரவு பன்னிரெண்டு மணிக்கு முன்பு முருகனை வேண்டி வழிபட்டு அதை நீங்க செய்யுங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல அசைவம் அந்த ஆறு நாட்கள் சாப்பிடலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நிச்சயமாக சாப்பிடக்கூடாது. இது வந்து எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் நான் அதை வந்து வெளிப்படையாக சொல்லலை. இப்போ இந்த வழிபாட்டுக்கும் ஆறு நாட்கள் செய்ய வேண்டியது தான். ஆனால் இதையும் வந்து நீங்கள் அசைவம் சாப்பிடாமல் செய்வது தான் நல்லது. எல்லா வழிபாடுகளுமே ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். ஆனால் இந்த நாளில் இந்த நேரத்தில் இதை நீங்கள் செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து என்னோட வேலை. ஸோ விருப்பப்பட்டவர்கள், நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த வழிபாடுகளை செய்து பாருங்க. அப்படி இல்லை உங்களுக்கு வேற வேலையே இல்லையா, எப்பொழுதும் இதை செய்ய அதை செய்யன்னு சொல்கிறீங்க அப்படின்ட்டும் நிறைய பேர் நினைக்கலாம். அப்படி இருக்கிறவங்க இதை நீங்கள் விட்டுடுங்க. ஏன்னா உங்களுக்கு ஏன்னா உங்களுக்கு முக்கியம் இல்லாத ஒன்று அல்லது உங்களுக்கு பலன் தராத சில விஷயங்கள் மற்றவருக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை தந்திருக்கக்கூடும். இதை ஒரு நாள் செஞ்சேன், நான் நம்பிக்கை இல்லாமல் தான் செஞ்சேன், ஆனால் எனக்கு அவ்வளவு மறுநாளே நான் எதிர்பார்க்காத அளவு எனக்கு நல்ல பலன் கிடைச்சது அப்படின்னு எத்தனை பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறத நான் உங்களுக்கு போஸ்ட்டாக ஷேர் பண்ணுறேன். அதனால் உங்களுக்கு எது சௌகரியப்படுதோ, உங்களுடைய உள் மனது இதை நம்ம செய்யலாம்ப்பா, நம்மளுக்கு நல்லது நடக்கும்னு நம்பிக்கை வருது அப்படின்னு தோணுதோ அதை நீங்கள் செஞ்சு பாருங்கங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான சுக்கு வழிபாடு. ஆனால் இதற்கு முன்பு நான் இதை நம்ம சேனலில் இந்த வழிபாட்டை குறிப்பாக சொன்னது கிடையாது. அதாவது சுக்கு வந்து நம்ம செவ்வாய்க்கிழமையில முருகரை வேண்டிக்கிட்டு அந்த சுக்கு தாயத்தை ரெடி பண்ணி நம்ம கையில் கட்டிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி சுக்கு பொடி செய்து தீபம் ஏற்றும் போது அந்த சுக்கு பொடியை அதில் போடுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா சுக்கு வந்து மாபெரும் மருந்து. அந்த மருந்து நம்ம உடலை மட்டும் சுத்தப்படுத்துவது மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த சுக்கை வச்சு தான் இன்னைக்கு நம்ம வந்து ஒரு தாந்திரிக வழிபாடு முருகனை வேண்டி நம்ம செய்ய போகிறோம். இதுவும் வந்து நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஆனால் இந்த வழிபாடை வந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருக்கு வேணாலும் செய்யலாம். யாருக்கெல்லாம் இந்த வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் வாழ்க்கையில் ரொம்ப மந்தமாக இருக்கிறாங்களோ, ஒன்றத்தை சொன்னால் புரிஞ்சிக்காம ரொம்ப லேட்டாக, அதாவது கலோக்கியல் லாங்குவேஜில் என்ன செய்வா சொல்லுவாங்கன்னா, நீலாம் ஒரு டியூப் லைட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு முறை சொல்லி புரிஞ்சிக்காதவங்க திரும்ப திரும்ப எப்படி ஏன் எதுக்குன்னு கேட்குறவங்கள சரியான டியூப் லைட்டு நீனு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியான மக்கள், அப்படியான பசங்க, அவங்கெல்லாம் இதை தயவு செஞ்சு செய்யுங்க. நான் இந்த பதிவில் டியூப் லைட் அப்படின்னு சொன்னது வந்து யாருக்காவது நோகடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. நான் யாரையும் காயப்படுத்தணும்னு சொல்லலை, நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கோடு போட்டால் ரோடு போடுவாங்க, எள்ளுன்னா எண்ணெயாக வந்து நிற்பாங்க, ஒரு தடவை சொன்னால் கற்பூரம் மாதிரி பிடிச்சிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. சில பேர் வந்து அவ்வளோ ஷ்ரூடாக இருப்பாங்க, சில பேர் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் பிக்கப் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் படிப்பில் அவங்க வாழ்க்கையில் எந்த வகையிலையும் பின்தங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து எல்லாருக்கும் புரியணும்னு அதை மாதிரி சொன்னேன். ஸோ அதை மாதிரி இருக்கிறவங்க, ஏன்னா எவ்வளோ காசு பணம் எல்லாமே இருந்தால் கூட அவங்களுக்கு புத்தி சாதுரியம், அந்த எந்த நேரத்தில் எப்படி நடந்துக்கணும், எப்படி நம்ம சாதுரியமாக செயல்படணும் அப்படிங்கிறது தெரியலன்னா எவ்வளோ காசு இருந்து எதுவுமே வந்து பிரயோஜனம் கிடையாது. அதனால சில பேரெல்லாம் வந்து அவ்வளோ வந்து ஷ்ரூடாக இருப்பாங்க, டேலண்டாக இருப்பாங்க, டக்கு டக்குன்னு அந்த நேரத்தில் என்ன செய்யணுமோ அதை செஞ்சு வாழ்க்கையில முன்னேறிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் அத மாதிரி குணம் இல்லாதவங்க, இவங்களை நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல அப்படின்னு நிறைய பேர் வந்து கவலைப்படுவாங்க. இவன் வந்து வளர்ந்து என்ன பண்ண போறான்னு தெரியல, சின்னதுலேயே இவ்வளோ மந்தமா இருக்கிறான் அப்படின்லாம் நிறைய பேர் பெற்றோர்கள் கவலைப்படுவதை நான் வந்து பார்த்துருக்கிறேன், நேரடியாகவே பார்த்துருக்கேன். ஸோ அவங்கெல்லாம் முருகனை வேண்டி இந்த சுக்கு ஒரு சின்ன பீஸ் மட்டும் எடுத்துக்கோங்க போதும், பெருசெல்லாம் தேவையில்லை. நிறைய பேர் சுக்குனா என்னன்னே தெரியாம இருக்கிறாங்க. ட்ரைடு ஜிஞ்சரு. இன்னும் சில பேர் கமெண்ட் செக்ஷன் நான் சுக்கு சம்மந்தமான பதிவுகள் போட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் இஞ்சி வச்சே இதை செஞ்சிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. தயவு செஞ்சு இஞ்சிக்கு வேற ஒரு குணம் இருக்கும், சுக்குக்கு வந்து வேற ஒரு குணம் இருக்கும். அதனால் இஞ்சியை எங்கே பயன்படுத்தணுமோ அங்கே தான் நம்ம இஞ்சியை பயன்படுத்தணும். சுக்கு எங்கே பயன்படுத்தணுமோ அது அந்த இடத்துல சுக்கு தான் நீங்கள் பயன்படுத்தணும். தாயத்து செய்தும் நீங்கள் இன்றைக்கி கட்டிக்கலாம். இதை வந்து ஒரு மஞ்சள் நூலில் கட்டி வின் முருகர் படத்திற்கு முன்பு வச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் வலது கையில் வச்சுட்டு எதற்கும் பயப்படாமல் எதற்கும் அஞ்சாமல் எல்லா நேரமும் தைரியமாக எல்லா பிரச்சனையையும் ரொம்ப சாதுரியமாக எதிர்கொள்ளக்கூடிய குணம் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு அவங்களே வேண்டிக்கலாம். இல்லை அவங்களுக்காக அவங்களுக்கு உரியவர்கள், அவங்க மனைவியோ இல்லை கணவனோ இல்லை பெற்றோரோ இல்லை மனைவி யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் வேண்டிக்கிட்டு இதை செய்யலாம். இப்போ இந்த வழிபாட்டில் நம்ம செய்ய போகிறது, ஒரு சின்ன சுக்கு துண்டை எடுத்து ஒரு பேப்பரில் மடிச்சிடுங்க. மடித்து அந்த குறிப்பிட்ட நபர் படுக்கக்கூடிய தலையணை கீழே அந்த பொருளை வையுங்க. இப்போ பிஸ்னஸில் வந்து அவன் நல்லா முன்னேறணும், பிஸ்னஸ்க்கு பேச்சு திறமை வேணும். அந்த பேச்சு திறமை நிறைய பேர்கிட்ட இருக்கவே இருக்காது. ஸோ அவங்கெல்லாம் வந்து நல்லா பிஸ்னஸ் டெவலப் பண்ணணும் அப்படின்றவங்க அவங்க செய்யலாம். படிப்பில் மந்தமாக இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க செய்யலாம். இல்லை வாழ்க்கையே ரொம்ப மந்தமாக இருக்குது, இவன் கூட இருந்தவங்களாம் எங்கேயோ போயிட்டான், இவன் மட்டும் இப்படி பின்னாடி இருக்கிறான் அப்படின்னு இருக்கிறவங்க செய்யலாம். அதனால் இவங்க தான் செய்யணும்னு இப்போ நான் பேசுறதுலேருந்து நீங்கள் புரிஞ்சிட்டு இருக்கலாம் யார் யாரெல்லாம் செய்யணும்னு. அவங்கெல்லாம் செய்யுங்க. நிச்சயமாக அவங்கெல்லாம் வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு முருகனோட அருளால் வ வளருவீங்க. இப்போ இன்றைக்கி நைட்டு மடித்து வைக்கிறீங்க, நாளை காலையில் ஒரு பத்திரமான இடத்துல எடுத்து வச்சிடுங்க. திரும்ப ஆறு நாள் நைட்டு, இப்போ இன்னைக்கு ஆரம்பித்து இன்னைக்கு வந்து வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், புதன்கிழமை முடிஞ்சு வியாழக்கிழமை காலையில் இந்த சுக்கை வந்து நம்ம கால்படாத இடத்துல போட்டுடலாம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் தலையணை கீழே வைக்கும்போது நான் வந்து என் வாழ்க்கையில் மற்றவங்கெல்லாம் மூக்கு மேலே விரலை வைக்கிற மாதிரி நான் முன்னேறி காமிக்கணும் அப்படிங்கிறத உங்கள் மனசில் நீங்கள் உறுதிமொழியாக ஒரு சேலஞ்சாகவே எடுத்துக்கோங்க. இவன்லாம் எங்கேருந்து முன்னேற போகிறான் அப்படின்னு சொன்னவங்களாம் உங்களை வந்து ஆச்சரியப்படுற மாதிரி நீங்கள் வளரணும்னா இதை வந்து நீங்கள் நிச்சயமாக செய்து பாருங்கள். வாழ்க்கையில் அடி அடி மேலே அடி வாங்கிட்டு இருக்கிறேன் அப்படின்றவங்களாம் இதை நிச்சயமாக செய்யுங்க. நல்ல வந்து ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து நிறைய பேர் இது வந்து நான் மாதவிடாய் காலம் வந்துடுச்சு அப்படிலாம் இதுக்கு வந்து தேவை கிடையாது. நீங்கள் தலையணை கீழே தானே வச்சு படுக்கிறீங்க, இது வந்து யார் வேணாலும் செய்யலாம். அதனால் இதை நீங்கள் செய்யுங்க, நல்ல மாற்றம் ஏற்படுவதை நீங்களே அறிவிங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா லைக்ஸ் அதிகமாக வர வர எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ thank you for வாட்சிங் this video. நன்றி.